P S S Creations பாவேந்தர் பாரதிதாசன் கவிதை பெண்களை பற்றி பெர்னாட்ஷா. புவி பெரியான் ஜார்ஜ் பெர்னாட்ஷா உரைத்த பொன்மொழியை கேளுங்கள் நாட்டில் உள்ளீர். உவந்து ஒருவன் வாழ்க்கை சரியாய் நடத்த உதவுபவள் பெரும்பாலும் மனைவியாவாள். அவளாலே மணவாளன் ஒழுங்கு பெற்றான், அவளாலே மணவாளன் சுத்தி பெற்றான். குவியும் ஒளிர் பெண்களுக்கே ஊறு செய்யும் குள்ளர்களே, கேட்டீரோ ஷாவின் பேச்சை? அவனியிலே ஒருவனுக்கு மனைவியின்றேல் அவன் அடையும் தீமையை யார் அறியக்கூடும்? கவலையுற ஆடவர்கள் நாளும் செய்யும் கணக்கற்ற ஊழல்களை எல்லாம் அந்த நவையற்ற பெண்களன்றோ விளக்குகின்றார். நானிலத்தில் மாதட்டும் ஆடவர்கள் சுவை வாழ்விற் கடைத்தேற தக்கதான சூட்சமமும் பெண்களிடம் அமைந்ததன்றோ? கல்வி இல்லை, உரிமை இல்லை, பெண்களுக்கு கடைத்தேற வழியின்றி விழிக்கின்றார்கள். புல்லென்றே நினைக்கின்றீர் மனைவிமாரை. புருஷர்களின் உபயோகம் பெரிது என்கின்றீர். வல்லவன் பேரறிஞன் ஷா வார்த்தை கேட்டீர். மனோபாவம் இனியேனும் திருந்த வேண்டும். இல்லையெனில் எது செய்யலாம்? பெண் ஆண் என்ற இரண்டு உருளையால் நடக்கும் இன்ப வாழ்க்கை. நன்றி.